காடுவெட்டி குருவை மூன்றாவது முறையாக தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்தது தொடர்பாக மத்திய மாநில அரசுகள் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வன்னியர் சங்க தலைவரும் பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினருமான காடுவெட்டி குரு கடந்த மே மாதம் மூன்றாம் தேதி தேசிய பாதுகாப்பு சட்டம் பாய்ந்தது. மாமல்லபுரத்தில் நடைபெற்ற சித்திரை திருநாள் பொதுக்கூட்டத்தில் பேசிய காடுவெட்டி குரு சாதிய வன்முறையை தூண்டும் விதமாக பேசினார் என்ற குற்றத்திற்காக அவரை தேசிய தேபாசாவில் கைது செய்ய காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து மத்திய உள்துறை செயலகத்தில் குரு தரப்பு முறையிட்டதால் தேசிய பாதுகாப்பு சட்டம் நீக்கப்படுவதாக உள்துறை செயலகம் அறிவித்தது. இந்நிலையில் புதிதாக தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் மீண்டும் குரு கைது செய்யப்பட்டார். இதனை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு நிலுவையில் இருக்கும் நிலையில் மத்திய உள்துறை செயலகம் மீண்டும் தேசிய பாதுகாப்பு சட்டத்தை கைது செய்து ரத்து செய்ய உத்தரவிட்டது. ஆனால் இந்த உத்தரவை சிறைக்கு எடுத்துச் செல்வதற்கு முன்பாகவே மூன்றாவது முறையாக மீண்டும் குரு மீது தேசிய பாதுகாப்பு சட்டம் பாய்ந்தது.
தமிழக அரசினுடைய இந்த நடவடிக்கை இந்தியாவில் இதுவரையில் ஒரு தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் மூன்றாவது முறையாக கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய முதல் நபர் குரு அவர்கள் என்பதை நாங்கள் எடுத்துச் சொன்னோம். இந்த நடவடிக்கையை நீதிமன்றம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் நாங்கள் வாதிட்டிருக்கிறோம். எங்களுக்கு ஒரு நியாயம் இந்த நீதிமன்றத்தின் மூலமாக கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். வரும் திங்கட்கிழமை பதினோரு மணிக்கு இந்த வழக்கை மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்வோம். அப்பொழுது இந்த வழக்கின் இறுதி தீர்ப்பை நாங்கள் வழங்குவோம் என்று நீதிபதிகள் இப்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள்.
நேயர்களே, பாமக சட்டமன்ற உறுப்பினர் காடுவெட்டி குரு மீது மூன்றாவது முறையாக தேசிய பாதுகாப்பு சட்டம் பாய்ந்துள்ளது. காலையில் காடுவெட்டி குரு மீது இரண்டாவது முறையாக பாய்ந்த தேசிய பாதுகாப்பு சட்டம் ரத்து செய்யப்பட்டு குறித்த செய்தி வெளியானது. மதியம் வேறொரு வழக்கில் ஆஜரான தமிழக தலைமை வழக்கறிஞர் சோமயாஜி காடுவெட்டி குரு மீது மூன்றாவது முறையாக தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுவதாக தெரிவித்துள்ளார். இந்த கைது அரசியல் அரங்கில் பெரும் பரபரப்பை எழுப்பியுள்ளது. இது ஒரு அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என்று பாமகவினர் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அரசின் இந்த நடவடிக்கை குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள நம்முடைய அரங்கத்திற்கு வந்திருக்கிறார் வழக்கறிஞர் சாரநாத் அவர்கள். வணக்கம் சாரநாத் சார்.
வணக்கம் மேடம்.
சொல்லுங்க சார், இன்றைக்கு காடுவெட்டி குரு மீது மூன்றாவது முறையாக ஒவ்வொரு முறையும் அவர் வெளியில் வரும் பொழுது உடனே அவர் உள்ளே போகிற மாதிரி தேசிய பாதுகாப்பு சட்டம் வந்து பாய்கிறது. இதை பற்றிய விளக்கங்கள் சொல்லுங்க.
இல்லை, இப்போ தேசிய பாதுகாப்பு சட்டம் என்பது ஒரு மத்திய அரசின் அதிகாரத்திற்கு உட்பட்ட சட்டம். அவர்கள் கொண்டு வந்த சட்டம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் மத்திய அரசு அதிகாரத்துக்கு உட்பட்ட சட்டமாகத்தான் அது கொண்டு வரப்பட்டது பட்டது. ஆனால் இப்போது காடுவெட்டி குருவினுடைய பிரச்சனையை பொறுத்தவரை தேசிய பாதுகாப்பு சட்டம் என்று தடுப்பு காவல் சட்டம் என்பது அரிதாக பயன்படுத்தப்பட வேண்டிய ஒரு சட்டப்பிரிவு. ஆனால் காடுவெட்டி குருவின் மீது பாய்ச்சப்பட்டிருக்கிற அல்லது ஏவப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டுகள், எந்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை வைத்து பார்க்கும்போது தேசிய பாதுகாப்பு சட்டம் நடைமுறைப்படுத்தக்கூடிய அளவுக்கு அல்லது இன்னும் க வலிமையாக அந்த சட்டத்தின் நியாயங்களை புரிய வைக்கக்கூடிய அளவிற்கான பிரிவுகளில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்பதுதான் முதல் அடிப்படை. தமிழக அரசு அதில் சரியாக செயல்படவில்லை என்பதுதான் என்னுடைய எண்ணமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த சட்டம் மிக விளக்கமாகவே அதனுடைய நோக்கங்கள் மற்றும் காரணங்களில் state of statement of objects and ரீசன்ஸில் மிக தெளிவாக சொல்லுகிறது. என்னவென்று சொன்னால், சமூக ஒழுங்கிற்கு எதிரான சாதியவாத எலிமெண்ட்ஸ், ப்ரோ காஸ்ட் எலிமெண்ட்ஸ் என்ற அந்த வார்த்தை பதமே இருக்கிறது. அப்படி இருக்கும்போது தர்மபுரி கலவரத்திற்கு மிக நேரடியாக உடந்தையாக இருந்திருக்கிறார் Katuvetti guru என்பது தமிழக மக்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பல்வேறு இளைஞர்கள் இன்று காதல்களா காதலால் கொல்லப்பட்டார்கள். சேத்தியாத்தோப்பில் கூட.
இல்லை, அந்த சித்திரை திருவிழா அப்போ அவர்கள் வந்து சாதிய வன்முறையை தூண்டுவதாக பேசியிருக்கிறார் என்ற ஒரு தகவல் வந்தது.
ஆமாம் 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 அந்த சாதிய வன்முறைக்கு எதிராக பேசினார் என்பது மட்டுமல்ல, அந்த இப்படிப்பட்ட பேச்சுக்களால் தர்மபுரி போன்ற இடங்களில் ஏற்பட்ட மிகப்பெரிய சாதிய வன்கொடுமை என்ன, அதாவது முன்னூறு குடிசைகள் வாழ்விடங்கள் எல்லாம் எரிக்கப்பட்டது. இந்த செய்திகளோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது தேசிய பாதுகாப்பு சட்டத்திற்கு உட்பட்ட அந்த காரணங்கள் அனைத்திற்கும் அவருடைய குற்ற அவர் மீது சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டுகள் சரியானதுதான். அதை இன்னும் வலிமையாக செய்திருக்க தமிழக அரசு செய்திருக்க வேண்டும் என்பதுதான். இதில் அரசியல் பலம் அல்லது தங்களுடைய அரசியல் செல்வாக்கு போன்றவற்றால் வேண்டுமென்றே அல்லது மத்திய அரசே கூட தமிழக அரசோடு இதில் ஒரு சட்ட விளையாட்டை, ஒரு கூட்டாட்சி முறையினுடைய பல்வேறு பலவீனங்களை எடுத்து காட்டுகிற வகையில இந்த அரசியல் இந்த தேசிய பாதுகாப்பு சட்டத்தை ரத்து செய்கிறார்களோ என்பது கூட தோன்றுகிறது. தமிழக அரசு தன்னுடைய அதிகாரத்தில் மத்திய அரசு மீண்டும் மீண்டும் தலையிடுகிறது அல்லது தாங்கள் தங்கள் தங்கள் பகுதியிலே காப்பாற்ற வேண்டிய சமூக ஒழுங்கு, சமூக நல்லிணக்கத்திற்கு எதிராக மத்திய அரசு செயல்படுகிறது அந்த அரசியல் பார்வை இருப்பதால் தமிழக அரசும் மீண்டும் Katuvetti guru மீது தேசிய பாதுகாப்பு சட்டம்
இல்ல சார், இன்னைக்கு இரண்டாவது மூன்றாவது முறையாக அவர் அவங்க வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
கண்டிப்பாக.
சோமயாஜி என்ன அறிவித்தார்கள்? ஆக்சுவலா இன்றைக்கு நீதிமன்றத்தில் வந்து சோமயாஜி வந்து வழக்கறிஞர் சோமயாஜி என்ன அறிவித்தார்கள்? எதற்காக இன்றைக்கு மூன்றாவது முறையாக அவர் வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வருகிறார் என்று எப்படி, அது என்ன ரீசன்?
அதாவது இந்த காரணங்களை வந்து இப்போ நீதியரசர் சி டி செல்வம் அவர்களும் மிக தெளிவாக கேட்டார்கள். மத்திய அரசு தேசிய பாதுகாப்பு சட்டத்தை ரத்து செய்வதற்கான காரணங்களையும் தெரிவிக்கவில்லை, தமிழக அரசு தேசிய பாதுகாப்பு சட்டத்தை பாய்ச்சுவதற்கான மூன்றாம் முறை பாய்ச்சுவதற்கான காரணங்களையும் தெரிவிக்கவில்லை என்ற என்கிற போது நீதிமன்றம் எந்த வகையில் இதில் இதில் தீர்ப்பு சொல்ல முடியும் என்று எதிர்பார்க்கவில்லை என்ற ஒரு கருத்தை முன்வைத்தார்.
ஆகையினால் இந்த Katuvetti guru மீது பல்வேறு வழக்குகள் இருக்கிறது. அதாவது நூற்றுக்கணக்கான வழக்குகள் இருப்பதால் ஒவ்வொரு வழக்குகளையும் எடுத்து அவர் மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்தை செலுத்துவதற்கான அதிகாரம் தமிழக அரசுக்கு இருக்கிறது. அதிகாரம் என்ற வகையில் பார்க்கும்போது சோமயாஜி அதை தான் தெளிவாக சொல்ல வருகிறார். என்ன சொல்ல வருகிறார் என்று சொன்னால், வழக்குகள் இருப்பதால் அந்த வழக்குகள் அடி வழக்கு வழக்குகளையும் குற்றங்களையும் செய்து கொண்டிருப்பதாக அவர் இருப்பதால் தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சமூக அமைதி கெடுவதற்கான வாய்ப்பு இருப்பதால் நாங்கள் அவரை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்கிறோம் என்று சொல்கிறார். அதான் செய்தி அதில்.
நன்றி சார். எங்களுடைய அரங்கத்திற்கு வந்து இன்றைக்கு வந்து Katuvetti guru எ- எத- எ- எ- எதற்காக வந்து கைது செய்யப்பட்டார், மேலும் அவர்களுக்கு மேல் உள்ள என்னது என்ன வழக்குகள் என்ன என்பதை நேயர்களுக்கு விளக்கினீர்கள். நன்றி சார். நன்றி சார்.
நன்றி.